நான் ஒருபோதும் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ பதவி பெற்று செல்ல ஆசைப்பட்டதில்லை. இனியும் என் வாழ்நாள் முழுவதும் ஆசைப்படப் போவதில்லை என்பதை உறுதிபட உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்ளுகிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.